Hi friends hi friends welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் baking ஷாப்க்கு போயிருந்தேன். அதுக்கு வந்து தேவையான ஐட்டம்ஸ்லாம் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன ஐட்டம்ஸ்ன்றதை உங்களோட நான் இப்போ ஷேர் பண்ணலான் இருக்கேன். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மில்க் ஹோமோன் choclate. இந்த choclate பார் தாங்க வாங்கியிருக்கேன். இது வந்து ஒன் இயர் எப்போவுமே எக்ஸ்பைரி இருக்குது. இது வந்து மில்க் ஹோமோன். இது வச்சு choclate எல்லாம் மேக் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா உண்மையிலே நல்லா டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸ் வரும். இது வந்து ஹாப்பி பர்த்டே topper வாங்கியிருக்கேங்க. ஏன்னா கேக்கில் நம்ம பேர் எழுதுறத அந்த topper இன்சர்ட் பண்ணிவிட்டு வெறும் நேம் மட்டும் எழுதுனா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நான் இப்போ தான் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டுருக்கேன். ஸோ அதனால் நான் இந்த மாதிரி topper வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் choclate பார் செய்கிறதுக்காக அந்த சிலிக்கான் mould வாங்கியிருக்கேன். அது வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். அப்புறம் இது வந்து பர்த்டே குயின் சொல்லிட்டு போட்டு, ஏன்னா இப்போ எங்கள் அக்கா பொண்ணுடைய பர்த்டே வரப்போகுது. ஸோ அதுக்காக அந்த topper ஒன்று எடுத்திருந்தேன். இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். அண்டு இந்த Coco powder, இது எப்போவுமே நார்மல் இந்த அன்பிராண்ட் இந்த மாதிரி Coco powder தாங்க நான் எப்போவுமே யூஸ் பண்ணேன். ஆனால் இந்த Coco பவுடரே நல்லா உண்மையிலே டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து பிராண்டட் வாங்குவாங்க, பட் நான் இது தாங்க யூஸ் பண்ணுறேன் ஸ்டார்டிங். அதுக்கடுத்து வந்து இந்த மோல்டுங்க, இந்த பிளாஸ்டிக் mould வந்து பார்த்திங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து டென் ருபீஸ்ங்க ஒன்று. இது வந்து இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் போட்டு கொடுக்கலாம், ப்ளஸ் கேக் ஏதாவது கேட்டாலும் அதிலே வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கவங்க வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க ட்ரீம் கேக் செய்ய சொல்லி. ஸோ அப்போ அந்த டைம் என்கிட்ட அந்த பாக்ஸஸ்லாம் இல்லைன்னு இது எல்லாமே சிட்டியில் தான் போய் வாங்கணும். ஸோ அதனால் அந்த பாக்ஸ்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதேமாதிரி ட்ரீம் கேக் கொஞ்சம் ரேட் அதிகன்ற மாதிரி இங்கே வில்லேஜ் சைடில் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மினி க அந்த டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர் வாங்கியிருக்கேன். ஸோ இதுலேயும் நம்ம ட்ரீம் கேக் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் எல்லாமே சாம்பிளுக்காக ரெண்டு ரெண்டு பீஸ் மட்டும்தாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த ட்ரீம் கேக் பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து ரெட் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ். அண்ட் அந்த டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதே மாதிரி இன்னொரு ட்ரீம் கேக் ஒன்று வாங்கியிருந்தேன் கோல்டு, இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ். இது கலர் டிஃப்ரென்ஸ்க்காக ஃபைவ் ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. நான் ரெண்டு ட்ரீம் கேக் அதேமாதிரி கண்டெய்னர், இந்த டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னரும் ரெண்டு பாக்ஸ் நான் வாங்கியிருந்தேன். அதுவுமே இதே ஸ்கொயர் ஷேப்பில் தான் வாங்கினேன், ட்ரீம் கேக் செய்கிறதுக்காக தான். அப்புறம் இது வந்து என்னோடய பையனுடைய பர்த்டேக்காக நான் வாங்கியிருந்தேங்க. இந்த மாதிரி mini jar கேக் இதிலலாம் எனக்கு செஞ்சு டிஸ்பிளேல வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. என்னோடய பையனோட செஞ்ச கேக் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். அந்த mini jar கேக் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ருபீஸு. அதேமாதிரி இதுவுமே வந்து என்னுடைய பையனுடைய பர்த்டேக்காக தான். இது வந்து ஒரு ரிட்டன் கிஃப்ட் மாதிரி வச்சு செய்யலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். பட் நான் இதை யூஸ் பண்ண முடியல. இது வந்து இதுவும் என் பையனோட பர்த்டேக்காக தான் வாங்கியிருந்தேன். இது வந்து சின்ன சுருக்கு பை மாதிரி வாங்கியிருந்தேன். இதில் வந்து ரெண்டு சாக்லேட்ஸ் போட்டுட்டு அந்த பெரிய அந்த டிரான்ஸ்பரண்ட் இதுவில் வந்து ப்ளைன் கேக்கெல்லாம் செஞ்சு இது அது அப்புறம் ப்ரௌனி இதெல்லாம் செட்டாக வச்சு ஒரு காம்போ மாதிரி கொடுக்கலான்னு பார்த்தேன். பட் என்னால் அதை செய்ய முடியல. நான் வெறும் ரெண்டே ரெண்டு சாக்லேட்ஸ் மட்டும்தான் நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி செய்யறதுக்காக தான் இந்த ஃபைவ் இன்ச் ஒரு ட்ரே மாதிரி வாங்கியிருக்கேன். பட் நான் இன்னும் யூஸ் பண்ணலை இந்த ட்ரேயில். இது இந்த இது எதுக்காக வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் தாங்க கேக் பேக் பண்ணி அந்த பெரிய பாக்ஸில் வச்சு கொடுக்கலான்ற ஒரு ஐடியாவில் வாங்கினேன். பட் என்னால் அதை செய்ய முடியல.
அதுக்கு தான் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து இந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா, இது பட்டர் பேப்பர் வந்து த ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. இதில் வந்து எத்தனை ஷீட்ஸ் இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் இது பெரிய ஷீட்டாக தான், இதை தான் நான் கட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஷீட் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பீஸ் கேக்லாம் செய்வாங்கள்ல, அதுக்கு யூஸ் பண்ணுற ப ஷீட்டு. அது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் வந்து டுவெல் ஷீட்ஸ் இருக்கும். அப்புறம் இது வந்து chocolate பேப்பர்ஸு. chocolate நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் செய்யலான்னு சொல்லிட்டு. இப்போ தெரிஞ்சவங்களுக்கு, இப்போ என் ப என் பையன் பர்த்டே அப்போ தான் ரிட்டன் கிஃப்ட் கொடுத்துருக்கேன். எல்லாருமே நல்லா டேஸ்ட்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஸோ அப்பப்போ நம்ம கடைக்கு போக முடியாதுன்ற போகும்போது எனக்கு தேவையான சாக்லேட்ஸ் பேப்பர்ஸ் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ அந்த சாக்லேட் பேப்பர் தாங்க இதெல்லாம். இதெல்லாம் வந்து அந்த ரோப் மாதிரி அந்த இது கட்டி வைப்பாங்களா அந்த மாதிரி ஷீட்ஸு, இந்த இந்த ரோப்பில் வச்சு கட்டுறது. நான் அது அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன் நான் இதில் டிஸ்பிளேயில். இது வந்து நார்மல் சாக்லேட் பேக் பண்ணுற அந்த பேப்பர். இது இதிலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கலர்ஸ் வருது. நான் இப்போ காமிச்சேன்ல, அது மாதிரி அஞ்சு கலர்ஸ் வருது. இது வந்து சிங்கிள் கலர் மட்டும்தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஷைனிங் எஃபெக்டில் இருக்குது. அதனால் இந்த கவர் இது எல்லாமே வந்து எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தாங்க இந்த ஷீட்ஸ் எல்லாமே. இது வந்து சில்வர் கலர் நல்லாயிருக்கும்னு வாங்கினேன். இது வந்து ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் இது பாதி காலி ஆகிடுச்சு. இதுவும் சாக்லேட் பேப்பர். இது வந்து அந்த ரிப்பன் கோல்டன் ரெட் மட்டும் ரெண்டு கலர்ஸில் வாங்கினேன். இப்போ டோட்டலாக இவ்வளோ ஐட்டம்ஸ் தாங்க என்னோடய baking திங்ஸ் நான் வாங்கின ஐட்டம்ஸு.
பண்ண ஐட்டம்ஸ் மட்டும் வந்து என் பையனோட
இதில் நான் சொன்ன பர்த்டேக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வாங்கினது. இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது. வீடியோ இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கள மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரிலேட்டட் வீடியோஸ் எதாவது வேணும் மறக்காமல் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank.